SIZZLE with RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மாசி சம்பல் தான் செய்ய போகிறோம். இந்த மாசி சம்பல் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மாசி வந்து இதுக்கு முன்னே அந்த மாசி வந்து எங்கேருந்து கிடைக்குன்னே தெரியாது. ஏதோ ஒரு கடலில் ஒரு மீன்லேருந்து செய் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் தெரியும் அது வந்து டூனா ஃபிஷ்லேருந்து அந்த மாசி வந்து செய்கிறாங்கன்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லை சின்ன சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது ரெண்டு விதமாக செய்வாங்க. ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல், ஒன்று வந்து நம்ம இப்போ எல்லோரும் நார்மலாக செய்கிறது. நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம செய்கிறத வந்து நான் சொல்லிட்டேன். இந்த பாருங்கள், இதுதாங்க மாசி. இந்த மாசியை வந்து நான் முதலே பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா காய வச்சு கா இந்த மழை நேரத்தில் கொஞ்சம் நவுத்து இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் வறுத்துட்டு பொடி உடச்சிட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறேன். நான் எப்போவுமே இது பொடி இது ப பொடி பண்ணி வச்சுக்கிறது தான். இது பாருங்கள், இந்த மாதிரி மணி மாதிரி இருக்கும். அடுத்து மிளகாத்தூள் ஒரு பத்து பதினஞ்சு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூனு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறோங்க. ஒரு பாதி லெமன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாசி உடச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இதை விட ரெட்டு கலரில் மணி மாதிரி இருக்கும். அப்படியே மினுங்கும் அந்த மாசி வந்து உள்ளே வந்து. அதுதாங்க ஃப்ரெஷ் மாசி. அதுதான் இந்த கொஞ்சம் நவுத்து கொஞ்சம் வம்ப கெட்டு போச்சுன்னா அது உடச்சோம்னா உள்ளே வந்து ஒரு மாதிரி பொடி எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாசி வந்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாசி இப்போ நான் இந்த மாசியை ஃபுல்லாக நல்லா உடச்சிட்டேன். உடச்சிட்டு இதை வந்து லைட்டாக, அதாவது வாசனை வர வரைக்கும் மணக்கிற அளவுக்கு வறுக்க வேண்டாம். நல்லா சூடு ஏறணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம மிக்சியில் கொடுத்து பொடி பண்ணுறதுக்கு நல்லா பொடி ஆகும். இதே நல்லா வெயில் அடிச்சதுன்னா அதில் காய வச்சுட்டு பொடி பண்ணுங்க போதும். நம்ம இந்த மாதிரி வறுக்க வறுக்க வேண்டாம். நான் வந்து வெயில் இல்லை மழையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நவுத்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நல்லா உடச்சிட்டு இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். இந்த பாருங்கள், அதோடு நம்ம மிளகாத்தூள் அதுக்கு காரத்துக்கு தகுந்த ஒரு பத்து இருபது இல்லை பதினஞ்சு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு பதினஞ்சு மிளகா வத்தல் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை ஆற வச்சு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். தீயை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து கரியாது. அதுக்காக தீயை குறைச்சிட்டு சூடு மட்டும் தானே ஏறணும், அதனால் இப்போ வறுத்து இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மாசி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அதே பாத்திரம் வச்சுட்டு நான் அதே வாணலி வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதில் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தை வந்து நீங்கள் வெங்காயம் எந்த அளவு போடுறீங்களோ அந்த அளவு காரமும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மாசி வந்து இனிக்கும். அதுக்காண்டி நீங்கள் வந்து கொஞ்சம் தூக்கலாக கொஞ்சம் காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க.
இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. நாங்கள் எங்கள் அம்மா வந்து என்ன செய்வாங்க, நல்லா பொன் நிறமாக அந்த கோல்டு கலரில் நம்ம எங்கள் அம்மா வந்து வதக்குவாங்க. நான் அந்த அளவுக்கு நான் வந்து வதக்கலை, அதாவது கொஞ்சம் கம்மியாகவே நான் வந்து வத வதக்கிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி வதக்கினா நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து எப்படி வதக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதுலேயே உப்பும் சேர்த்துக்கணும். வதக்கும் போதே உப்பு சேர்த்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு திரும்ப இன்னும் நல்லா வதக்கிக்கணும். இதே இன்னும் இன்னொரு மாசி செய்வாங்களா, அது வந்து அந்த காலத்துல பழங்காலத்துல வந்து அடுப்பே இல்லாம அந்த மாசி வந்து செய்வாங்க. அதுக்கு அடுப்பே தேவைப்படாது. அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். இப்போ இந்த மாசி இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதுல வந்து மாசியை வந்து சேர்க்கணும். மாசி எவ்வளோ சேர்க்கணும்னா, இது ஒரு கால் கிலோ வெங்காயங்களா, இதுல வந்து ரெண்டரை ஸ்பூன், நான் ஸ்பூன் காட்டுறேன் பாருங்க. அந்த ஸ்பூனுக்கு ரெண்டரை ஸ்பூன் வந்து மாசி வந்து மாசி பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவு இந்த இந்த மாதிரி ஸ்பூனுங்க. இந்த மாதிரி ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டரை மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த மாசி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ராஸ்மல் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாசியை சேர்த்ததுக்கு பிறகு பாருங்க, இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. வ வதக்கினா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறம் மாசி வந்து கருக ஆரம்பிச்சிடும். கருக ஆரம்பிச்சிட்டுனா டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினது போதும். வதக்கினது பிறகு இதில் நம்ம இப்போ தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கிறோம். தேங்காய் துருவல் வந்து கடைசி தான் போடணும். அதனால கடைசி வந்து போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கருவேப்பிலை, கடுகு இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. வெறும் வெங்காயம், இந்த தேங்காய், லெமனு, மாசி, மிளகா வத்தல், அவ்வளோதாங்க. மல்லி இலை இவ்வளோ தான் சேர்ப்பாங்க. மல்லி இலை வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக வந்து கொஞ்சம் மல்லி இலை வந்து கடைசி வந்து சேர்த்துக்குவாங்க. இப்போ கடைசியாக நான் வந்து லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டு ஒருக்கு கிளறி விட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு மாசியை வந்து இறக்கிடுங்க. இந்த மாசி வந்து எல்லா விதமான சாப்பாடுக்கும் வந்து செட் ஆகுங்க. நாங்கள் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், இல்லை முள்ளங்கி சாம்பார், இந்த மாதிரி சாம்பார் செஞ்சுட்டு இந்த மாசி ஒன்று வச்சுப்போம். தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.